வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்பவே முக்கியமான பதிவுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்திருக்கோம், எங்களுக்கு வந்து ஏஜ் வந்து 30+ ஆகிடுச்சு, அப்போ கூட எங்களுக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகலை அப்படின்னு கூடியவங்க நான் சொல்கிற இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு ஒரே மாதத்தில் வந்து karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஏன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாமே உங்களுடைய செல்களை ரீஜெனரேட் பண்ணி புதிய செல்களை உற்பத்தி செய்து ஒரு இளமையான உடலில் இருக்கக்கூடிய எல்லா ஆரோக்கியமும் உங்களுக்கும் கிடைச்சி சீக்கிரமே Pregnancy கன்ஃபார்ம் பண்ண முடியும். அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு மனிதனுடைய உடலில் வந்து எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கணும், சுறுசுறுப்போடு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு செல்கள் வந்து புத்துணர்ச்சியோடு இருக்கணும். அதுலேயே முக்கியமாக மூளை செல்கள், மூளை தசைகள் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக புத்துணர்ச்சியாக இருக்கும் பொழுது மட்டும்தான் ஒரு மனிதனுடைய உடலில் சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாமே கரெக்டான லெவலில் சுரக்கும். அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. இந்த மாதிரி குழந்தையின்மை பிரச்சனையும் வந்து இருக்காது. எப்போ இதிலெல்லாம் வந்து தடைகள் ஏற்படுதோ, செல்கள் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கோ, அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அதில் முதன்மையானது இந்த குழந்தையின்மைனே சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த செல்களை புதுப்பிக்கக்கூடிய சில வகையான சத்துக்கள் நம்ம உடலுக்கு தேவைப்படுது. அதில் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா vitamin E, vitamin C and Q10 சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய செல்களை புதுப்பிக்கிறதுக்கு ரொம்பவே உகந்ததுன்னே சொல்லலாம். ஆரோக்கியமான கருமுட்டையும் ஆரோக்கியமான விந்தணு செல்லையும் நம்மளால் வந்து உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா நம்ம உடலில் இந்த சத்துக்கள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் வந்து நல்ல ஒரு கருமுட்டையை வந்து உற்பத்தி செய்ய முடியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த சத்துக்கள் நிறைந்துள்ள உணவுப் பொருட்களை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே மேக்சிமம் நமக்கு karbam தங்கிடும். எந்த விதமான மெடிசன்ஸும் தேவையில்லை, எந்த விதமான சத்து மாத்திரைகளும் தேவையில்லை. ஆனால் நான் சொல்கிற இந்த பொருட்களை வந்து தினமும் வந்து நான் சொல்கிற முறையில் எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். ரொம்ப 35+ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது ஒரு 3 மாதங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க. கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகும். அதாவது வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, கருமுட்டை வளர்றதுல மட்டும்தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னக்கூடியவங்களுக்கும் endometrial thickness வளர்றதுலையும் பிரச்சனை இருக்குது, அல்லது sperm கவுண்ட் வந்து ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரூட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. நாட்டு கமலா பழம், நாட்டு ஆரஞ்சு பழம் இப்போ வந்து சீசனில் வந்து இருக்குது இல்லையா? ஸோ இந்த சீசனை வந்து மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு 2 பழமாச்சும் சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்து கோல்ட் ஆகுது அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை வந்து சாராக பிழிஞ்சு பெப்பர் கலந்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு பிடிக்காது. அதுவும் வந்து மதிய நேரத்தில் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து கோல்டு பிடிக்காது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய செல்களை ரீஜெனரேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஓவுலேஷனை தூண்டுறதுக்கும் கருமுட்டையை நல்ல ஆரோக்கியமான முறையில் வளர வைக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளால் வந்து Pregnancy வந்து சீக்கிரமே கன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு.
அதே போல் நீங்கள் வந்து ஆரஞ்சு வந்து தினமும் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது நீங்கள் எடுத்துக்க வேண்டியது என்னென்னா, ஒரு கைப்பிடி பச்சை வேர்க்கடலை, நாட்டு வேர்க்கடலை. நான் சொல்கிறது ஹைப்ரிட் கிடையாது. ஹைப்ரிட் பழங்களும் ஹைப்ரிட் காய்கறிகளும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு மலட்டுத்தன்மைங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நான் முட்டையில் கூட வந்து நிறைய முறை சொல்லியிருக்கேன். அதாவது பிராய்லர் முட்டை வந்து அதிகமாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா அந்த ஒரு பிராய்லர் முட்டையால் கண்டிப்பாக ஒரு உயிரை வந்து ஜனிக்க வைக்கவே முடியாது. அதுவே வந்து மலட்டு முட்டையாக இருக்கும்பொழுது அதை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிறீங்க அப்படின்னும்பொழுது உங்களுக்கும் அந்த மலட்டுத்தன்மையை அதிகரிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே போல் தான் இந்த வேர்க்கடலையிலும் இப்போ நிறைய வந்து ஹைப்ரிட் வேர்க்கடலை, நல்லா முத்து முத்தாக இருக்கிற வேர்க்கடலை வந்து இப்போ வந்து நிறைய நிறைய மார்க்கெட்டில் கிடைக்குது இல்லையா? அது மாதிரி இல்லாமல் நாட்டு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலையாக சாப்பிடுங்க. சிலருக்கு வந்து பச்சை வேர்க்கடலை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது கொஞ்சம் வயிற்றுக்கு ஒத்துக்காமல் போகும் அப்படின்னு நினைப்போம். ஸோ அப்படி இருக்கவங்க நீங்கள் வந்து இட்லி குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் குக்கரில் வேக வச்சு எடுக்கும்பொழுது தண்ணி வந்து தனியாக பிரிஞ்சிரும். ஆனால் நீங்கள் ஆவி கட்டி எடுக்கும்பொழுது அதோடைய சத்துக்கள் வந்து தண்ணியில் பிரிஞ்சு போகாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நல்ல நாட்டு வேர்க்கடலையை வாங்கி ஒரு கைப்பிடி வேர்க்கடலையை தினம் அவிச்சு காலையில் நீங்கள் சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி பச்சையாகவும் நீங்கள் சாப்பிடலாம். அடுத்தது செவ்வாழைப்பழம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ரெகுலராக செவ்வாழைப்பழம் சாப்பிட்றவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆகும் அப்படிங்கிறது நம்ம சேனலில் நிறைய பேருக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. அதே போல் செவ்வாழைப்பழம் தினமும் எடுத்துக்கோங்க. இதுவும் உங்கள் செல்களை புதுப்பிச்சு karbam தரிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கடைசியாக நீங்கள் எடுத்துக்க வேண்டியது சீட்ஸ். உங்களால் எவ்வளோ சீட்ஸ் அண்ட் நட்ஸ் எடுத்துக்க முடியுமோ எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். முக்கியமாக ஆளி விதைகள், ஃப்ளாக்ஸீட் இருக்கு இல்லையா, அதை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. அதற்கு கூடவே பூசணி விதைகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் சீட் சைக்கிளிங் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து தனியாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் சீட் சைக்கிளிங் ட்ரை பண்ணாதவங்க இந்த ஆளி விதையும் இந்த பூசணி விதையும் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட வெறும் வானிலையில் வறுத்துட்டு ஒரு ஸ்பூன் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். இதுக்கு வந்து நாள் கணக்கு கிடையாது. ஓவுலேஷனுக்கு அப்புறம் சாப்பிடணுமா, ஓவுலேஷனுக்கு முன்னாடி சாப்பிடணுமா, அதெல்லாம் கிடையாது. கம்ப்ளீட்டாக ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது சீக்கிரமே உங்களால் வந்து karbam தரிக்க முடியும். கண்டிப்பாக நான் சொன்ன இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரெகுலராக அட்லீஸ்ட் ஒரு 90 நாளைக்கு ஒரு நாள் கூட ஸ்கிப் பண்ணாமல் நான் சொன்ன இந்த 4 பொருளையும் எடுத்துகிட்டு வாங்க. நிச்சயமாக நீங்களும் ப்ரெக்னென்ட் ஆகலாம். நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.